Welcome to Nila's Kitchen. இப்போ நம்ம காலிஃப்ளவர் வறுக்க போகிறோம். தேங்காய் ஒரு மூடி, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் தாளிக்கிறதுக்கு வெள்ளைப்பூண்டு தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவரை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு மூடி வச்சுருக்கேன். சால்ட்டு போட்டு பூச்சி எல்லாம் இருந்தாலும் அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம திருப்பி வாஷ் பண்ணிவிட்டு சமைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காலிஃப்ளவரை தண்டில் இந்த மாதிரி கீற்றிக்கிட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். கடுகு சரியாக பொரியலைன்னா நமக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்காது. நல்லா பொரிய விடணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வாசனைக்கு வெள்ளைப்பூண்டை தட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். வெள்ளைப்பூண்டு ஹெல்த்துக்கு நல்லது. எல்லா சமையல்லையும் நான் வெள்ளைப்பூண்டு யூஸ் பண்ணிடுவேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டு கலர் வறுத்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். தேங்காய் அரைச்சதை போட்டுக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். உப்பு போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக போடுவோம்.
தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம் வேகிறதுக்கு. அவ்வளோதான். இதை நம்ம நல்லா மூடி வைக்கிறோம். வெந்தோன்னே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு தடவை கிளறிக்கலாம். வெந்துருச்சு. இனிமேல் தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம வறுப்பட வைக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், இப்படி நம்ம கால் காம்பு வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி இப்படி புதைச்சி வைக்கணும். அப்போ தான் மேலே சீக்கிரம் வெந்துடும், காம்பு வேகாது. ஸோ காம்பை மட்டும் உள்ளுக்குள்ளே தண்ணிக்குள்ளே இப்படி புதைச்சி புதைச்சி வைக்கணும். அப்போ நமக்கு சீக்கிரமாக குக் ஆயிரும். காம்பு வெந்துச்சுனாலே மேலே இருக்கிற பாட்டு சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதாங்க. தண்ணி வற்றுனோன்னே எடுத்துடலாம். தண்ணி வற்றிடுச்சு, கிளறிக்கலாம். பேன்லெல்லாம் போட்டோம்னா நல்லா ரோஸ்ட்டாக வந்துடும். நான் லன்ச் ரெடி பண்ணுறேன். சாப்பாடு கட்டுறதுனால வேகமாக போட்டுட்டேன். அதுக்குள்ளார தண்ணி வத்தங்காட்டியும் பேக் பண்ணியாச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். இது ஈஸி தான் சமையல். புதுசாக கல்யாணம் பண்ணவங்களுக்கு, அந்த மாதிரி சமையல் தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு காலிஃப்ளவர் வறுவல். இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, எடுத்து வச்சாச்சு. ரொம்ப டேஸ்டியான காலிஃப்ளவர் வறுவல் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.